வணக்கம் உறவுகளே, நான் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன். திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மதுரை கிழக்கு தொகுதி சட்டமன்ற அலுவலகம் எங்கே இருக்கிறது என்று கிழக்கு தொகுதியில் உள்ள மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கிழக்கு தொகுதியில் சாலை வசதி, பாதாள சாக்கடை வசதி, தெருவிளக்கு வசதி, மக்களுடைய எந்த குறைகளையும் கேட்க கேட்டு கேட்பதற்கு நாதியற்று கிடக்கிறது மதுரை கிழக்கு தொகுதி. பணம் சம்பாதிப்பது எப்படி? அமைச்சர் மூர்த்தியிடம் கேட்டால் அதற்கு ஆலோசனை எளிதாக சொல்லிவிடுவார். ஆனால் மக்களுடைய குறையை கேட்டால் அவர்களை இழிவுபடுத்தி பேசிவிடுவார். சட்டமன்ற அலுவலகத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். கிழக்கு தொகுதியில் மூர்த்தி அமைச்சர் எங்கே என்பது தெரியாமல் அங்கு பூட்டு போட்டு இருக்கிறது. அந்த இடம் இப்போ யாருக்கு யூஸ் ஆகுதுன்னா, அந்த மாட்டுத்தாவணி பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. ஐம்பத்தொம்போதாவது ஆர்டிஓ ஆஃபீஸுன்னு பதிவு பண்ணுறதுக்காக இருக்கேன். அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் வண்டி நிப்பாட்டுவாங்கள்ல, வண்டி நிப்பாட்டி ஆடியோ செக் பண்ணுறதுக்கு அந்த வண்டியில் டூ வீலரை நிப்பாட்டுவதுக்கு மட்டும்தான் இன்றைக்கி கிழக்கு தொகுதி சட்டமன்ற அலுவலகம் பயன்படுகிறது. அந்த அலுவலகத்தில் அமைச்சர் மூர்த்தியை கண்டுபிடித்து கொடுத்தால் பத்தாயிரம் ரூபாய் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி கிழக்கு தொகுதி மக்களுக்கு கொடுக்கப்படும். அவர் அந்த மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்கிற அலுவலகம் சட்டமன்ற அலுவலகத்தில் மூர்த்தியை கண்டுபிடித்து கொடுத்தால் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஒவ்வொரு மக்களும் தேடி கண்டுபிடித்து அமைச்சர் மூர்த்தி கிழக்கு தொகுதி சட்டமன்ற அலுவலகம் எங்கே இருக்கிறது கண்டுபிடித்து எங்களுக்கு தெரியப்படுத்துபவர்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்கப்படும். என்னுடைய நம்பர் தொண்ணூறு நாற்பத்தேழு இருபத்தேழு நாற்பத்தி மூணு அறுபத்தஞ்சு. என்றும் உங்களில் ஒருவன் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி.